நேற்று கடலுக்கு நானும் எங்க அண்ணன் அண்ணன் ஒய்ஃபை எல்லாம் குளிக்க போனோம் சார் குழந்தைங்களோட எல்லாரும் அங்க போனோன்னா இவங்க குடிச்சிட்டு வந்தாங்க குடிச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் இருக்காங்களேன்ட்டு நாங்க வெளில வந்துட்டோம் வெளில வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து என்னையும் எங்க அண்ணியையும் இது மாதிரி விட்டுட்டு போங்க இவ்வளோ ரெண்டு பேரையும் விட்டுட்டு போங்க அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமா பேசினாங்க எங்க வீட்டில இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க கிட்ட சண்டை வாழ்த்துனதுக்கு அப்புறமா என் கையில இருக்கிற கலசத்தை பார்த்துட்டு நீ என்ன நான் சொன்ன நாளைக்கு இன்னும் வர பாடுறான்னு நான் சொன்னதுக்கு நீ இன்னவா இருக்கன்னு என்ன கேட்டாங்க நான் இது நகரத்துக்கு

என் குழந்தை அழுகுந்தது கூட அந்த வீடியோல நீங்க பாக்கலாம் என் குழந்தைங்க எல்லாம் அழுகுறாங்க இது பொண்ணுதான் சார் நானே நீங்க நாங்க கட்சின்னு வச்சு பேசணுமா இது வந்து நான் எப்பயோ போட்ட கலசம் சார் அதுக்கோசம் கேட்டே கிட்ட சண்டை வளர்த்துறாங்க இது இது யார் சார் தட்டி கேட்பாங்க இது தட்டி கேட்டே ஆகணும் சார் இல்லைன்னா நாங்க பிரச்சனை பண்ணுவோம் தட்டி கேட்டே ஆகணும் அவங்களால சார் வந்து பிரச்சனை பண்ணாங்க ரெண்டு லேடிஸும் ஒரு திருநங்கை நாலு ஆம்பளைங்க போயிருந்தோம் சார் இதான் சார் நடந்து நாங்க ஒரு பக்கம் குளிச்சோம் ஜென்ஸ் ஒரு பக்கம் குளிச்சாங்க சார் இவங்க எங்க கிட்ட கிண்டல் பண்ணதை பார்த்தோன்னே எங்க எங்க அண்ணன் எல்லாமே வந்துட்டாங்க நாங்க எங்க தான் சார் போனோம் எல்லாருமே கிட்டக்க வந்தனக்கு அப்புறம் தான் உனக்கு ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதுவும் அதுல ஒரு பையன் இந்த வார்த்தையை அழுத்தி அழுதி கேக்குறான் சார் நாங்க அடிப்போம் எவன் வருவான் இந்த வார்த்தை தான் சார் நீ எவன்கிட்ட வேணாலும் போய் சொல்லி எவன் வந்து கேக்கிறான்னு பார்க்கும் இந்த வார்த்தை தான் அழுத்தி சொன்ன ஃபுல் ஃபுல் சார் ஃபுல் எல்லாருமே போத அதுல ரெண்டு பேர் மட்டும் தான் தடுத்து விட்டவங்கள தவிர சார் என்ன பிரச்சனை பேர் வந்தாங்க நாலு ஆம்பளைங்க அந்த இடத்துல என்ன சார் பண்ணுவாங்க இருபது பேர் வந்து ஒரு லேடிஸ் இருக்காங்க அவங்க வீட்டுல குழந்தைங்க இருப்பாங்க குழந்தைங்க லேடிஸ் இருக்குன்னு அவனும் அவனும் வந்து அடிக்கதான் வந்தாங்க அப்புறம் திருநங்கை எவ்வளவு கால்ல எல்லாம் உழிந்து நாங்க இவ்வளவு பிரச்சனை பண்ணி தான் சார் வெளில வந்தோம்